இதே மனிதன் தான் தன்னே வந்து சரண் அடைஞ்சிட்டு நான் தான் கொலை பண்ணேன், நான் தான் கற்பழிச்சேன்னு சொல்லி. அப்புறம் பாலிகிராஃப்க்கு போகும்போது நான் வந்து ஒண்ணுமே பண்ணலன்னு சொன்னேன். பாலிகிராஃப்க்கு முன்னால ரிப்போர்ட் ஒரு 8-10 வரிகள் நான் படிச்சேன். அதுல வந்து நீ கொலை பண்ணியானா ஆமாங்கிற. ஒரு கொலை செய்யும் பொழுது கொலையாளியுடைய ஒரு சில டிஷ்யூஸோ ஏதாவது ஒரு விஷயம் அங்க போயிடும். அங்க இருந்து கொலை செய்யப்பட்டவங்களோடது இங்க வந்துடும். அது எக்ஸ்சேஞ்ச். ஆதாரத்துல ரொம்ப முக்கியமான விஷயம் லோகாட்ஸ்மன் சொல்ற எக்ஸ்சேஞ்ச். இறந்து போன பெண் மருத்துவரோட நகத்துக்கு அடியில இருந்த தோல், ரத்தம், கொஞ்சம் முடி, அதெல்லாம் தாடி கிட்ட இருந்தும் என்னுடைய கண்ணத்துக்கிட்ட இருந்தும் வந்ததாக ஆதாரங்கள் இருக்கு. அப்ப CCTV கொண்டு வரும் எவிடன்ஸ். உள்ள வரும்போது 4:03 விடிகால போகும்போது 4:32. கபில் சிபல் போன்ற கோடீஸ்வர பல கோடிகள் சம்பாதிக்கும் டாப் லாயர்ஸ் வந்து ஏதாவது ஒரு சின்ன லூப் ஹோல் பார்த்து உள்ள போயிடுவாங்க. டெஃபினட்டா இது வந்து ஒரு சதி, வழக்கறிஞர்கள்லாம் சேர்ந்து போட்ட சதி, அப்படியே போட்டு கன்ஃபியூஸ் பண்ண. கர்ப்பப்பையில வந்து இருந்த லிக்விட் வந்து விந்து லிக்விட் நமக்கு தெரியும். அந்த லிக்விட்னா அந்த DNA எந்த மனிதன் வந்து ஈஸியா கண்டுபிடிச்சு, அந்த ஒருத்தர் பண்ணாங்களா, 2 பேர் பண்ணாங்களா, 3 பேர் பண்ணாங்களா. நானும் அந்த விந்து DNA அனாலிசிஸ்க்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு வாரம் 10 நாளுக்கு முன்னால், ஆனா இன்னும் வரல. 2 வகையான பலாத்காரங்களுக்கு மரண தண்டனை இருக்கு. இபி கோல இல்லாதது ஒண்ணு, 12 வயசுக்கு கம்மியா இருக்கிற பெண்களை வந்து நம்ம பலாத்காரம் பண்ணா அதுக்கு பண்ணலாம். ரெண்டாவது கேங் ரேப், நமது பெண்களையோ நமது பிள்ளைகளையோ சம்பந்தப்பட்ட அடுத்த தலைமுறையை சம்பந்தப்பட்ட விஷயத்துல எது நல்லதோ அது பண்ணணும். இந்த அம்மா அதுக்கப்புறம் 4-5 நாளுக்கு அப்புறம் அதான் நான் சொல்லிட்டேன்ல, செத்து போயாச்சுல அந்த பொண்ணு, இனிமேல் திருப்பியும் வரப்போது அதான் 10 லட்சம் கொடுத்து என்ன இந்த நஷ்ட ஈடு அவங்க கொடுத்துருவாங்கன்னா புத்திக்கிட்டு நம்ம எல்லாம் சும்மா இருக்கணும்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் life line hospital chairman doctor Rajkumar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
இந்தியாவையே உலுக்கிய கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலை சம்பவத்தில் முக்கிய நபராக பார்க்கப்படக்கூடிய சஞ்சய் ராய் அவர்களுக்கு நடத்தப்பட்ட பாலிகிராஃப் சோதனையில் கொலை செய்தது நான் தான், ஆனால் வன்கொடுமை, பாலியல் வன்கொடுமை நான் செய்யவில்லை அப்படின்னு சொல்லி வாக்குமூலம் கொடுத்ததாக செய்திகள் வெளிவந்திருக்கிறது ஜி. அது மட்டுமல்லாமல் அவர் விடுதலை செய்யப்படலாம் அப்படின்னு கூட சொல்லப்படுகிறது. என்ன ஜி நடந்துகிட்டு இருக்கு?
நீங்க சொல்ற போல பயங்கரமா இருக்கு கேட்கறதுக்கே. அதாவது இதே மனிதன் தான் தன்னே வந்து சரண் அடைஞ்சிட்டு நான் தான் கொலை பண்ணேன், நான் தான் கற்பழிச்சேன்னு சொல்லிட்டான். அப்புறம் பாலிகிராஃப்க்கு போகும்போது நான் வந்து ஒண்ணுமே பண்ணலன்னு சொன்னான். பாலிகிராஃப்க்கு முன்னால கவிதா சர்க்கார் என்கிற தனது பெண் வழக்கறிஞர்கிட்ட நான் ஒண்ணுமே பண்ணலன்னு சொல்லிட்டான். அப்புறம் பாலிகிராஃப் எடுக்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய இன்கன்சிஸ்டன்சிஸ் இருந்துச்சு. பொய்க்கு மெய், மெய்க்கு பொய், அது மாதிரி அவன் சொல்லியிருக்கான். ஆனா அதோட ஃபைனல் ரிப்போர்ட்ஸ் இன்னும் வெளி வரல. ஆனா பல பொய்கள் சொல்லியிருக்கான். அதுல ஒரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா அந்த ரிப்போர்ட் ஒரு 8-10 வரிகள் நான் படிச்சேன். அதுல வந்து நீ கொலை பண்ணியானா ஆமாங்கிறான், நீ வந்து மூக்கையும் வாயும் நீ வந்து மூடி நீ கொலை பண்ணியா. ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் படிச்சீங்கன்னா டெத் பை ஆஸ்பிக்சியேஷன் இருக்கு. ஆஸ்பிக்சியேஷன்னா போதிய அளவுக்கு நுரையீரல்ல வந்து காத்து ஆனா நீ பாலியல் கொடுமை பண்ணியானா இல்லைங்கிறான். இப்ப நீங்க வந்து ஆதாரத்தை பாத்தீங்கன்னா விஜய், ரொம்ப தெளிவா இவனுடைய தோல், அதாவது அந்த இவர் படத்துல சிவாஜி கணேசன் சொன்னான ரேகையை மாற்ற முடியாதுமா, அது போல மாற்ற முடியாத ஒரு விஷயம்னா ஒருத்தருடைய பாடி பார்ட்ஸ், அது தோலா இருக்கலாம், முடியா இருக்கலாம், ஏதாவது இன்னொருத்தர்கிட்ட இருந்துச்சுன்னா இதுக்கு பேரு லோகார்ட்ஸ் பிரின்சிபல் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச். ஒரு கொலை செய்யும் பொழுது கொலையாளியுடைய ஒரு சில டிஷ்யூஸோ ஏதாவது ஒரு விஷயம் அங்க போயிடும், அங்க இருந்து கொலை செய்யப்பட்டவங்களோடது இங்க வந்துடும், அது எக்ஸ்சேஞ்ச். இது பேரு பிரின்சிபல் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச். இதுல வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆதாரத்துல ரொம்ப முக்கியமான விஷயம் லோகார்ட்ஸ் பிரின்சிபல் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச். அந்த நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா அந்த இறந்து போன பெண் மருத்துவரோட நகத்துக்கு அடியில இருந்த தோல், ரத்தம், கொஞ்சம் முடி, அதெல்லாம் இவரோட தாடி கிட்ட இருந்தும் இவனுடைய கன்னத்துக்கிட்ட இருந்தும் வந்ததாக ஆதாரங்கள் இருக்கு. அது வந்து அப்சல்யூட் எவிடன்ஸ். இப்ப வந்து எதனால இவன் வந்து ஒரு லூஸ்தனமா திடீர்னு கொலை பண்ணிட்டானா? ஆனா இவன் வந்து வந்து பார்க்கும்பொழுது முதல் சொன்னா, முதல் பாலிகிராஃப் படியில பாத்தீங்கன்னா, நான் வந்து பார்க்கும்பொழுது அப்படியே கலந்துச்சு, எனக்கு என்னன்னு தெரியல, நான் ஓடிட்டேன் அப்படின்னா நீங்க பாத்தீங்கன்னா இப்ப CCTV கொண்டு வருவோம் எவிடன்ஸ். உள்ள வரும்போது 4:03 விடிகாலில், போகும்போது 4:32, 29 வருஷம் 29 நிமிஷம் அப்படியே இவன் பார்த்துக்கிட்டு ஐயோ பார்த்து அப்படியே இருந்தானா, யாருக்கிட்ட புருடா விடுறான் இவெல்லாம். இல்லை இது மாதிரி இவனெல்லாம் சப்போர்ட் பண்றாங்க பாருங்க வழக்கறிஞர்கள், அநியாயமா இருக்கு. அது மட்டும் இல்லை, அவனுக்கு வந்து வெளியில போறான், அங்கேயே இருக்கு, அங்க ஒரு காவல் நிலையம் இருக்கு. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல வந்து சொல்லியிருக்காங்க இப்ப காவல் நிலையங்களை இங்க கொண்டு வரணும்னு, அங்க ஆல்ரெடி இருக்கு. அப்ப பின்ன இவன் ஆல்ரெடி வந்து காவல் நிலையத்துக்கு வந்து அசிஸ்ட் பண்ற, உதவி பண்ற ஆளு, உதவியாளர், போலீஸ் வாலண்டியர், சிவிக் வாலண்டியர்ம்பாங்க. அப்ப எல்லாரும் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு அங்க இருக்கிற போலீஸ்காரங்க. இப்ப போய் இது மாதிரி ஒரு பொண்ணு கிடக்குதுன்னு கூட சொல்ல மாட்டாராம், ஓடிடுவாராம். 5-6 மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து நான் தான் பண்ணேன்னு சொல்லுவார். என்ன இவன் வந்து இது மாதிரி போய் சொல்றான்? அப்பேற்பட்ட ஒரு கொடூரமான கொலை பண்ண நாய் இது மாதிரி ஒரு வாட்டி இப்படி இப்படி மாத்தி மாத்தி மாத்தி, இதான் நம்ம லீகல் சிஸ்டமே இது மாதிரிதான், மாத்தி மாத்தி சொல்லுவான். கபில் சிபல் போன்ற கோடீஸ்வர பல கோடிகள் சம்பாதிக்கும் டாப் லாயர்ஸ் வந்து ஏதாவது ஒரு சின்ன லூப் ஹோல் பார்த்து உள்ள போயிடுவாங்க. இது டெஃபினட்டா இது வந்து ஒரு சதி, வழக்கறிஞர்கள்லாம் சேர்ந்து போட்ட சதி, அப்படியே போட்டு கன்ஃபியூஸ் பண்றதுக்கு. எப்படி வந்து பலாத்காரம் ரொம்ப ஈஸியா ப்ரூவ் பண்ணலாம். ஏனென்றால் இது கொஞ்சம் சென்சிட்டிவ் மேட்டர், பெண்கள்ல கொஞ்சம் அப்செட் ஆவாங்க. ஆனா இந்த யூட்ரஸ் கர்ப்பப்பையில வந்து இருந்த லிக்விட் வந்து விந்து லிக்விட் நமக்கு தெரியும். அந்த லிக்விட்னா அந்த டிஎன்ஏ எந்த மனிதன் வந்து ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அந்த ஒருத்தர் பண்ணாங்களா, 2 பேர் பண்ணாங்களா, 3 பேர் பண்ணாங்களா. நானும் அந்த விந்து டிஎன்ஏ அனாலிசிஸ்க்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு சில நாட்கள்ல வரும் கேள்விப்பட்டேன், ஒரு வாரம் 10 நாளுக்கு முன்னால். ஆனால் இன்னும் வரல.
அப்ப யாரெல்லாம் இப்ப 4-5 மருத்துவர்கள் வேற பாலிகிராஃப் பண்றாங்கல்ல, அதுல 2-3 மருத்துவர்கள் இருந்தா கூட அந்த கேங் ரேப்ல நிறைய பேரோட விந்துக்கள் இருக்கும். சாரி டு டாக், இது கொஞ்சம் சென்சிட்டிவ் இஷ்யூஸ், பட் என்ன பண்றது, அப்பேற்பட்ட ஒரு கலிகாலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த ஒருத்தன் தான், 2 பேர் தான், 3 பேர் தான் தெல்ல தெளிவா தெரிஞ்சுட்டு யாருடைய இது கூட நம்ம ப்ரூவ் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் அண்ட் டிஎன்ஏ பியாண்ட் எந்த ஒரு கபில் சிபலும் கபில் சிபலோட தாத்தனும் அப்பனும் வந்து இல்ல இவனை விட்டுருங்க சொன்னப்ப எல்லாத்துக்கும் நிர்பயாவுக்கும் வந்தார், எல்லாத்துக்கும் அவர் வந்துருவாரு. கெட்ட விஷயங்கள் எல்லாத்துக்கும் 370க்கு நீட்டுக்கு எல்லாத்துக்கும் கபில் சிபல் தானே வந்துருவாரு. அவங்க யார் வந்தாலும் சரி, டிஎன்ஏ வந்துருச்சுன்னா ஃபினிஷ்ட். ஸோ இவன் என்ன சொன்னாலும் இது வந்து ஒரு பார்ட் ஆஃப் the process, செயல்முறை தான் தவிர டிஎன்ஏங்கிறது ஒரு உச்ச நீதிமன்றத்துடைய உச்சக்கட்ட ஆதாரம். ஸோ நாம எல்லாரும் அதுக்கு வெயிட் பண்ணோம்னா இவனுடைய நகை அந்த டிஷ்யூ அங்க இருந்தால் கூட டெஃபினட்டா அவனோட பாதிப்பு அவன் கொண்டான்னு தெரிஞ்சிடும். ஏன்னா அவன் சண்டை போட்டிருப்பான். ரெண்டாவது இவனுடைய விந்து கர்ப்பப்பையில இருந்தா இவன் பாலியல் பண்ணான். ஸோ இவனெல்லாம் இந்த சட்டப்படி கூட அந்த நாயை நேரா நம்ம ஆதாரத்துக்கு போகணுங்கிறது தான் விஜய் என்னுடைய ஸ்ட்ராங் ஸ்டேட்மெண்ட். அப்படிதான்.
தானா முன் வந்து இவரே நான் தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி முன்னாடி வாக்குமூலம் கொடுத்துட்டு இப்ப நான் இல்லை அப்படின்றதெல்லாம் எப்படி பார்க்கலாம்? மம்தா பானர்ஜி அவர்களோட நடவடிக்கைகள்லாம் அங்க எப்படி இருக்கு? இனிமேல் வந்து இந்த மாதிரியான குற்றங்களில் ஈடுபட்டால் அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி கூட அவங்க வந்து ஒரு சட்டத்தை நிறைவேற்றி இருப்பதாக கூட பார்க்க முடிகிறது. நீங்க இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
குட். நான் வந்து ஜி தயவு செய்து நேயர்கள், நாரத மீடியா நேயர்களும் சரி, இதை பார்க்குறவங்களும் என்னோட ஒரு கடந்த ஒரு 10 இன்டர்வியூஸ்ல பாத்தீங்கன்னா நான் அடி அடி நடிச்சிருப்பேன். இதை பத்தி மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாலே என்னை விட்டா இந்த பாலியல் குற்றங்களுக்கு வந்து ஷரியா லா படி துபாய், சவுதி அரேபியா, யெமன் போன்ற இடங்கள்ல, மலேசியால எல்லா இடத்துலயும் விஜய் நீங்க கொலை பண்ணா அந்த ஆளோட பேசி, ஆளோட கொலை பண்ண, நம்ம ஒருத்தர் கொலை பண்ணிட்டோம், பையனோட பேசி 250,000 திரம்னு வச்சிருக்காங்க துபாயில. அதாவது ஏறக்குறைய 50 லட்சம் வரும். அது கட்டிட்டோம்னா போலீஸ் ஸ்டேஷன் எஃப்ஐஆர் கூட போட மாட்டாங்க, அப்படியே உள்ள வெளில வந்துடலாம், முடிஞ்சது. இந்த ஷரியாலா 630 ஏடியில இருந்து நபிநாயகம் டைம்ல இருந்து ஓடிட்டு இருக்கு. அதாவது இப்பா இனிமேல் நான் ஒண்ணு குத்த மாட்டேன், நீ வந்து என்னை குத்தாத. 630ல இருந்து எவனாவது ஒருத்தன் ரேப் பலாத்காரம் மட்டும் பண்ணான்னா அவனுக்கு கட்டாயமா மரணம். பார்த்த ரொம்ப அருமையான ஒரு விஷயம். இதை நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் விஜய். நீங்க சொல்றீங்க இப்ப மம்தா சொல்லு, பட் நான் எவ்வளவு வாட்டி சொல்லியிருக்கேன். அதே பாத்தீங்கன்னா பாரதிய நியாய சம்ஹிதான்னு கொண்டு வந்தாங்க. நான் அதை முதல்ல செக் பண்ணது இதை கொண்டு வந்தாங்களான்னு. ஏன்னா இதனாலதான் நம்ம நாடே நம்ம பெண்களை கொச்சப்படுத்தி எல்லாம் பாரத நியாய சம்ஹிதால 2 வகையான பலாத்காரங்களுக்கு மரண தண்டனை இருக்கு. இபிகோல இல்லாதது ஒண்ணு, 12 வயசுக்கு கம்மியா இருக்கிற பெண்களை வந்து நம்ம பலாத்காரம் பண்ணா அதுக்கு பண்ணலாம். ரெண்டாவது கேங் ரேப். இதனாலதான் நான் சொன்னேன்ல, ஒண்ணுமே இல்லை, அந்த கர்ப்பப்பை எடுத்து பார்த்து அதுல இருக்கிற ஒரு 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 ஒருத்தனுடைய விந்து மட்டும் இல்லாம 2 பேருடைய 3 பேருடைய விந்து அதுல இருந்தால் ஒருத்தன் அகப்படுறானோ, 2 பேர் அகப்படுறானோ, 3 பேர் அகப்படுறானோ, எல்லாருக்கும் நம்ம மரண தண்டனை கொடுக்கலாம். இது என்ன திடீர்னு வந்து மம்தா சொல்றது? இதே மம்தா நீங்க பாத்தீங்கன்னா அந்த பாரதிய நியாய சமிதா வரும்பொழுது அரசியல் செய்யறதுக்காக அரைச்ச மாவே அவங்க திருப்பி அரைச்சாங்க, ஒண்ணுமே பண்ணலன்னு சொல்லிச்சு. அப்ப அந்த இபிகோவை மாத்தி மரண தண்டனை கொண்டு வந்து அது படிக்கலையா? இந்தியாவுக்கே எல்லாமே சரிசமமா இருக்கிற ஒரு பாரதிய நியாய சமிதா திடீர்னு லோக்கலா கூட அது கொண்டு வருது, நாங்க வந்து கொடுப்போம்னு. என்னை பொறுத்த வரைக்கும் சாரி டு சே this, நான் அரசியல் பேசல. ஒரு ரெண்டு விஷயங்கள் அரசியல் பேசவே கூடாது. நமது பெண்களையோ நமது பிள்ளைகளையோ சம்பந்தப்பட்ட அடுத்த தலைமுறையை சம்பந்தப்பட்ட விஷயத்துல எது நல்லதோ அது பண்ணணும். நான் பலமுறை திமுக வந்து கடுமையா விமர்சிச்சிருக்கேன். ஆனா சமீப காலத்துல இந்த மாசுவும் சரி, நம்ம தமிழ்நாடு முதலமைச்சரும் சரி, தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு மருத்துவமனையிலையும் அரசு மருத்துவமனையிலையும் இந்த அடையாள சீட்டு காட்டிட்டு தான் உள்ள போக முடியும், எல்லா இடத்தையும் CCTV வைக்கணும், எல்லா இடத்தையும் காவல் நிலையம் வைக்கும் பொழுது நான் கைத்தட்டி பல இடங்கள்ல சொன்னேன். நிறைய பேர் காமெண்ட்ஸ்ல இவர் மாறிட்டார், இவர் டிஎம்கே ஆயிட்டார், ஆள் ஆயிட்டார். இல்ல, என் பொண்ணுக்கும் என் பேத்திக்கும் உங்க பொண்ணுக்கும் உங்க பேத்திக்கும் தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தை பெண்களுக்கும் யார் வந்து கொடுத்தாலும் யார் பாதுகாப்பு கொடுத்தாலும் அதை நான் பாராட்டுறாங்க. அதே போல அட்லீஸ்ட் பல விஷயங்கள்ல மம்தாவை நான் வந்து ரொம்ப கடுமையா நான் விமர்சிப்பேன். இப்பவாவது அவங்க சொன்னாங்களே என்று சொல்லி அதே சமயத்துல அவர்களுடைய செயல்முறை பல விஷயங்கள் இதுல பண்ணது ஒரு கண் துடைப்பாக இருந்தது. எப்படி நான் கேட்கிறேன் விஜய், 7000ல இருந்து 8000 பேர் எங்க இருந்தோ திடீர்னு வர்றாங்க, அடிதடி ஆளுங்க. கட்டாயமா அவங்க எல்லாம் வந்து திரிணாமுல் காங்கிரஸ் ஆட்கள். எல்லாத்தையும் அடிச்சு பாவம் அந்த பெண் மருத்துவர் கொலை மட்டும் பண்ணாம கார்ல இருக்கிற அத்தனை விஷயம் அக்கவர் ஆணையை கிழிச்சு எடுத்திருக்காங்க. இது எப்படி நான் கேள்விப்பட்ட எந்த ஒரு ரேப்ல, இப்ப நிர்பயா ரேப்ல இருங்க, நிர்பயா வீட்டுக்கு போய் இதோடைய புக்ஸ் கிக்ஸ் எல்லாத்தையும் அடிச்சு கிழிச்சாங்களா? என்னமா ஒரு சதி இருக்கு. அந்த சதிக்கு வந்து சப்போர்ட் ஆதரவு அளிக்கிறதுக்கு திரிணாமுல் காங்கிரஸ் ஆட்கள் வந்து அடுத்த நாள் வந்திருக்காங்க, எல்லாத்தையும் துவம்சம் பண்ணியிருக்காங்க, ஆதாரமே இல்லாத ஒரு களத்தை ஆக்கியிருக்காங்க. அது பண்ணிட்டு இந்த அம்மா அதுக்கப்புறம் 4-5 நாளுக்கு அப்புறம் அதான் நான் சொல்லிட்டேன்ல, இப்ப செத்து போயாச்சுல அந்த பொண்ணு, இனிமேல் திருப்பியும் வரப்போது அதான் 10 லட்சம் கொடுத்துரும். என்ன இந்த நஷ்ட ஈடு அவங்க கொடுத்துருவாங்களா? புத்திக்கிட்டு நம்ம எல்லாம் சும்மா இருக்கணுமா? இப்ப அவங்க பேக் ஃபுட்ல இருக்கிறாங்க. எல்லாருடைய விமர்சனமும் எல்லாருடைய ஒரு கடும் பார்வையும் இந்த அம்மா மேல இருக்கிறதுனால தன்னையே கொஞ்சம் மேம்படுத்திக்கிறதுக்காக இல்ல நாங்க தேவைப்பட்டா மரண தண்டனையை கொண்டு வந்துடுவோம். என்ன டிராமா பண்றாங்க இவங்க. எவ்வளவு சப்போர்ட் கொடுத்துட்டு அப்புறம் இவங்களே வந்து ஒரு ஊர்வலம் எடுக்கிறாங்களே, கண்டன ஆர்ப்பாட்டம், இவனை வந்து தொங்க விடணும்னு. இந்த டிராமா எல்லாம் போதும் விஜய், இந்த டிராமா எல்லாம் போதும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய். Narathar Media அத்தனை நேயர்களுக்கும் நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.